ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று இரவே இதை முழுமையாக கேட்டுவிடு. இரவு கேட்க முடியவில்லை என்றால் நிச்சயம் நாளை காலை 10 மணிக்குள் இப்பதிவை எப்படியாவது கேட்டுவிடு. இதை கேட்டிருந்தால் கண்டிப்பாக நாளை காலை 10 மணிக்குள் நீ அதீத மகிழ்ச்சி அடையும்படியான ஒரு விஷயம் என் குழந்தைகளின் வீட்டில் நடக்கப் போகின்றது. எப்பொழுதும் இதையே சொல்கிறீர்கள் அப்பா, ஒரு மகிழ்ச்சியும் என் வாழ்க்கையில் வந்த பாடில்லை என்கின்றாயா? ஆனால் நாளைய தினம் உன் மனம் போலவே உன் வாழ்க்கை நடக்கும். எண்ணமே அனைத்துமானது தங்கமே. உன் மகிழ்ச்சியும் ஆரோக்கியமும் பண வரமும் பல மடங்கு உனக்கு நாளை முதல் பெருகப் போகின்றது. இனி வரும் உனக்கு காலம் அத்துணையும் நல்ல காலமே. நீ விழும்பொழுதெல்லாம் உன் அப்பா நான் தாங்கி பிடிக்கின்றேன். மனம் உடையும் பொழுதெல்லாம் தட்டி கொடுக்கின்றேன். தனியே நீ அழும் பொழுதெல்லாம் உன் கண்ணீரை நான் துடைக்கின்றேன். உனக்கு அனைத்துமாய் உன் அப்பா நான் இருக்கின்றேன். கர்ம வினையை தீர்க்க நல்ல சக்திகள் உன்னிடம் வந்து சேரும் காலகட்டம் இது. நல்ல ஆற்றல்களை பெற தேவையற்ற ஒரு சில விஷயங்களை நீ இழக்க வேண்டியுள்ளது. தேவையற்ற சிந்தனைகளை கட்டுப்படுத்தி மனம் ஒருமைப்பட வேண்டியது அவசியம். இழந்ததை பற்றி சிந்திக்காமல் பெறுவதை பற்றி மட்டுமே சிந்திக்க வேண்டும். வாழ்வில் புதுமையான இறை அனுபவம் உனக்கு கிடைக்கும். மனதை மகிழ்ச்சியாக வைத்து நல்ல சக்திகளை பெற்று வினைகளை குறைத்துக்கொள். கிடைக்கும் வாய்ப்புகளை ஒரு நாளும் தவற விடாதே. உன்னுடைய வாழ்க்கை துணைவன் நானே. நான் எந்த நேரத்திலும் உன் அருகிலேயே உன்னுடனேயே இருக்கின்றேன். அதை நீ உணராமல் எங்கெங்கேயோ என்னை தேடிக்கொண்டிருக்கின்றாய். முதலில் என் மேல் முழுமையாக நம்பிக்கை கொள் தங்கமே. உன் வாழ்வின் எல்லை வரை உன்னை வழி நடத்தி உன் வழி துணையாக உன் அப்பா நான் இருக்கும் பொழுது எதற்காக இத்தனை குழப்பம்? உனக்கு நல்லது நடக்கத்தான் போகின்றது. நம் வாழ்க்கை மாறாதா? நமக்கு ஒரு விடியல் வராதா? நமக்கான கஷ்டங்கள் தீராதா என்று நினைத்து வருத்தப்படாதே. நீ பட்ட வேதனைகளும் சோதனைகளும் கவலைகளும் கஷ்டங்களும் அத்தனையும் நான் அறிவேன். பொறுமையாக காத்திருந்தாய். உனக்கான சரியான நேரத்தில் உனக்கு எவையெல்லாம் வேண்டுமோ அதை சரியான இடத்தில் சரியான நேரத்தில் நிச்சயம் உனக்கு நான் தருவேன். குழப்பம் வேண்டாம் தங்கமே. இந்த கருணை கடல் கந்தன் உன் அருகில் இருக்கும் பொழுது நீ பயம் கொள்ளலாமா? எந்த பயமும் உனக்கு வேண்டாம். ஏன் இத்தனை மனபாரம்? இந்த பாரங்களை சுமந்து கொண்டு எத்தனை தூரம் உன்னால் செல்ல முடியும்? இதனை கொஞ்சம் இறக்கி வைத்தால் என்ன தங்கமே? வேலும் மயிலும் உனக்கு இன்றும் துணையாக இருக்கும் பொழுது நீ ஏன் இத்தனை பாரங்களை சுமந்து கொண்டிருக்கின்றாய்? வாழ்வில் இன்னும் பல தூரங்களை கடக்க வேண்டியுள்ளது. சுமையோடு உன்னால் வெகு தூரம் செல்ல முடியாது.
உன் பாரத்தை இறக்கி வைத்துவிட்டு மிதமான மனத்துடன் வாழ்வை நடத்து. உனக்கு வலிமையான வெற்றியை உன் அப்பா நான் தருகின்றேன். நீ எதை ஆசைப்படுகின்றாயோ அது அப்படியே நடக்கும்படி உன் அப்பா நான் செய்கின்றேன். உனக்கு மட்டும்தான் தெரியும் நீ தினந்தோறும் எவ்வளவு போராடுகிறாய் என்பது. நீ என்னை நம்பாதே, உன்னை நம்பு. துணையாக நான் என்றும் என்றென்றும் இருப்பேன். உனக்குள் தான் நான் இருக்கின்றேன் என்பதை முழுமையாக நம்பு. நாளையே உன் வாழ்க்கையில் மாபெரும் அதிசயம் நடந்து நாளை காலை 10 மணிக்குள் நீ அதீத மகிழ்ச்சிப்படுயான பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.